அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: படியேற மறக்காதே, பாய்ந்து நீயும் ஏறாதே. படிப்படியாய் முன்னேறி பாரினில் நீ உயர்ந்தால்தான், படிப்படியாய் முன்னேறி பாரினில் நீ உயர்ந்தால்தான் பல நாட்கள் நிலைத்திருக்கும் பாரினிலே உன் வாழ்க்கை. படிப்படியாய் முன்னேறி பாரினில் நீ உயர்ந்தால்தான் பல நாட்கள் நிலைத்திருக்கும் பாரினிலே உன் வாழ்க்கை. துடிப்புடனே முன்னேற தொடர்ந்து நீ முயன்றால்தான், துடிப்புடனே முன்னேற தொடர்ந்து நீ முயன்றால்தான் எட்டுகின்ற தூரத்தை எளிதாக எட்டுதற்கு. படிப்படியாய் ஏறாமல் பாய்ந்து நீயும் ஏறிவிட்டால், படிப்படியாய் ஏறாமல் பாய்ந்து நீயும் ஏறிவிட்டால், வீழ்ந்து விட்டால் என்ன ஆகும், வீணாகும் முயற்சியெல்லாம். ஓய்ந்திடுவாய் விரைவில் நீ ஆய்ந்து நீ அறியாமல் அவசரத்தில் ஏறிவிட்டால், ஆய்ந்து நீ அறியாமல் அவசரத்தில் ஏறிவிட்டால் அடிவாரம் வந்துடுவாய். படியேறும் முன்பாக பார்த்து நீ கணக்கெடுத்து, படியேறும் முன்பாக பார்த்து நீ கணக்கெடுத்து, பலவிதத்தில் யோசித்து படியேற நீ முயலு. படிப்படியாய் ஏறும்போது கால் தவறி விழுந்தாலும், படிப்படியாய் ஏறுகையில் கால் தவறி விழுந்தாலும், ஓரிரு படிகள்தான் உருண்டாலும் எழுந்திடலாம். வீழ்ந்தாலும் எழுந்திடலாம், வேகமாக ஏறிடலாம். வீழ்ந்தாலும் எழுந்திடலாம், வேகமாக ஏறிடலாம். வெற்றியின் கோட்டை விரைந்து நீயும் தொட்டிடலாம். வீறு கொண்டு படியேறு வெற்றி பெற்று நீ வாழு. வீறு கொண்டு படியேறு வெற்றி பெற்று நீ வாழு. வையகத்தில் நீ உயர்ந்து வாழ்க்கையிலே நீ மகிழ். படிப்படியாய் முன்னேறி பாரில் நீ உயர்ந்தால்தான் பல நாட்கள் நிலைத்திருக்கும் பாரினிலே உன் வாழ்க்கை. துடிப்புடனே முன்னேற தொடர்ந்து நீ முயன்றால்தான் எட்டுகின்ற தூரத்தை எளிதாக எட்டிடலாம். படிப்படியாய் ஏறாமல் பாய்ந்து நீயும் ஏறிவிட்டால், வீழ்ந்து விட்டால் என்ன ஆகும், வீணாகும் முயற்சியெல்லாம். ஓய்ந்திடுவாய் விரைவில் நீ ஆய்ந்து நீ அறியாமல் அவசரத்தில் ஏறிவிட்டால் அடிவாரம் வந்துடுவாய்.
படியேறும் முன்பாக பார்த்து நீ கணக்கெடுத்து பலவிதத்தில் யோசித்து படியேற நீ முயலு. படிப்படியாய் ஏறும்போது கால் தவறி விழுந்தாலும் ஓரிரு படிகள்தான் உருண்டாலும் எழுந்திடலாம். வீழ்ந்தாலும் எழுந்திடலாம், வேகமாக ஏறிடலாம். வெற்றியின் கோட்டை விரைந்து நீயும் தொட்டிடலாம். வீறு கொண்டு படியேறி வெற்றி பெற்று நீ வாழு. வீறு கொண்டு படியேறி வெற்றி பெற்று நீ வாழு. வையகத்தில் நீ உயர்ந்து வாழ்க்கையிலே நீ மகிழ். வையகத்தில் நீ உயர்ந்து வாழ்க்கையிலே நீ மகிழ். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.